இந்த கஷ்டமான நேரங்கள் உலகத்திலே மரணம் கொடியது வலியது அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்கு. மரணத்தை போல வலியது கொடியது வேறு ஒன்றும் இல்லை என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லியிருக்கிறது. 4 வருஷம் இந்த பலவீனத்தில் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போ ஆண்டவர்கிட்ட போய் இருக்கிறாங்க சொல்கிறது ரொம்ப ஈஸி. என்னுடைய சின்ன மாமியார் இறக்கும்போது 97 வயசு. அவங்க ஃபியூனரல் சர்வீஸ்க்கு நான் பிரசங்கம் பண்ண போனேன். அவங்க பிள்ளைகள்லாம் அழுகுறாங்க. அழுகும்போது என்ன சொன்னாங்கன்னா, 97 வயசு வரைக்கும் ஆண்டவர் ஆயுசு நாட்கள் கொடுத்தாரு, இது 3 வருஷம் கொடுத்துருந்தா ஒரு 100 ஆண்டு வாழ்ந்திருக்கலாமே, கொஞ்சம் அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த ஆட்களுக்கு அப்படின்னாங்க. அப்போது இப்போ நீங்களாம் அந்த வார்த்தையை சொல்லும்போது சிரிக்கிறீங்க பாருங்கள். இப்போ நம்ம ஊரில் 50 வயசை தாண்டுறதே அரிதான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அப்படி தான் இருக்கும். 100 வயதானாலும் தாய் தாய் தான், தகப்பன் தகப்பன் தான், மனைவி மனைவி தான். அப்போது இந்த நாட்களில் நல்லா கவனிக்கணும். பொதுவாக இந்த மாதிரி மரணம், பிரிவு, இதில் அவங்க க்ளோரிக்கு போயிட்டாங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அவங்க இந்த இளைப்பாறுதல் இருக்கிறாங்க, அவங்களுக்காக கர்த்தருக்கு தோத்திரம். இதெல்லாம் 100க்கு 100 உண்மை. என்னை பொறுத்தவரையில் என் ஒய்ஃபை மிஸ் பண்ண பிறகு இல்லை, என்னுடைய ஆரம்ப ஊழியத்திலேருந்து எனக்குள்ள ஒரு பாரம் அப்படின்னா, இப்போ ஜெஸ்ஸியை பற்றி என்ன பேசினாலும் அவங்களுக்கு கேட்காது. நம்பர் 1, அவங்கள எவ்வளோ புகழ்ந்தாலும் கேட்காது, அவங்கள பற்றி எவ்வளோ பேசினாலும் கேட்காது, ஒன்றுமே கேட்காது. இருக்கும்போது புகழணும். அப்பா அம்மா இருக்கும்போது அப்பா அம்மா கிட்ட உட்காந்து பேசணும். ஹாய் மம்மி, பாய் மம்மி, அது நம்ம கிறிஸ்டியன் வேர்டில் ரொம்ப too much. We have no time to talk mummy அப்படின்ட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி பிரிவு வரும்போது யார் ரொம்ப வேதனைப்படுவாங்கன்னு கேட்டால், இப்போ என் ஒய்ஃபை மிஸ் பண்ணோன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஆறுதல் சொன்னாங்க. அதில் ஒரு சகோதரி வந்து, அண்ணா நான் என் ஹஸ்பண்டை கூட நான் மிஸ் பண்ணிட்டேன், கரெக்டாக உங்கள் ஏஜ் தான், என்னால் கஷ்டமாக இருக்குது, புது வீட்டை கட்டி அந்த வீட்டுக்குள்ளே நான் போகல, கீயை கொடுத்தாங்க, அடுத்த நாள் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க. ஓகே, ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு நான் கீழ்ப்படியவே மாட்டேன். என் ஹஸ்பண்ட் சொல்கிறது அவர் எஸ்னா நோ, நோனா எஸ், ஏனா பி, பினா சி, ஒரே கான்ட்ரவர்சி தான். ஆனால் இப்போ என் ஹஸ்பண்ட்டை நானே பேசுகிறேன், சாரி நான் நிறைய விஷயத்தில் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்கல, sorry, very sorry, I am so sorry அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறான்னேன்றாங்க. அவங்கக்கிட்ட சொல்லலை, இனி நீ சாரின்னு சொன்னான்னா சாரி சொல்லாமல் போனா என்ன அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் என் லைஃப் எப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டூ வீலர் மாதிரி. ஊழியத்தில் போராட்டம் வருமா வராதா? போராட்டம் தான் ஊழியம், ஊழியம்தான் போராட்டம். இப்போ ராத்திரி பகலும் குமார் பீகார் அழியுது, ஆத்துமா அழியுது, அந்த அம்மா இங்கே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும். அப்போ இவ்வளோ ஊழியம் செஞ்சியப்பா குமார், இவ்வளோ நீ பிரசங்கம் பண்ணிய, கடைசியில் 54 வயசில் நம்ம சகோதரி ஆண்டவர் எடுக்கணுமா? கூட ஒரு 10 வருஷம் இருந்திருந்தா அவன் மகா கல்யாணத்தை பார்த்துருப்பாள. ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்முடைய விசுவாச நம்பிக்கை according to the word of God, ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்கிறார். கையை வைத்து ஆமென்னு சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பிரிவு வந்து கணவன் மனைவியை மிஸ் பண்ணுறது தான். ஏன்னா பைபிள் சொல்லுது, இருவரும் ஒருவராக இருக்கிறார்கள். இப்போ ஒரு யூஎஸ்லேருந்து என் ஃப்ரெண்டு வந்தார், ஒரு பாஸ்டர். ஆனால் உங்களை இப்படி கிழிச்சு விட்டால் எப்படி இருக்கும், அதுதான் உங்கள் லைஃபு. கடைசி வரைக்கும் ப்ளீடிங் இருக்கும், கடைசி வரைக்கும் பெயின் இருக்கும் அப்படின்னாரு. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சிலருக்கு ஒத்து போகாது, என்ன மாதிரி வந்தால் தான் தெரியும்.
சில பேர் என்ன பிரதர் அவிசுவாசமாக பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். உண்மை உள்ள புருஷனுக்கும் உண்மை உள்ள மனைவிக்கும் உண்மையாக ஊழியத்தில் எல்லாவற்றிலையும் உண்மை உள்ளவளாக இருந்து, நான் யூஎஸில் போய் லேண்ட் பண்ணுவேன். அங்கே வந்து டைம் வேறு, நம்ம ஊரில் டைம் வேறு. அப்படி லேண்ட் ஆகும், எனக்கு கால் வரும், லேண்டிங்கா அப்படின்வா. புரியுதா நான் சொல்கிறது? நிறைய பாஸ்டர்ஸ் மனைவிக்கு புருஷன் எங்கே போயிருக்கானே தெரியாது. வெளியே போயிருக்காரு பாஸ்டர், வெளியே போயிருக்காருன்னு. ஆனால் என் ஒய்ஃபுக்கு மட்டும் இல்லை, என் ஸ்டாஃபுக்கு மட்டும் இல்லை, எங்கே போயிருக்கேன், என்ன மீட்டிங் போயிருக்கேன், எத்தனை மணிக்கு வருவேன், எல்லாம் டீட்டெயில் தெரியும். ஆகவே குமாரம் தன் விஷயத்தில் ரொம்ப டீட்டெயிலான ஒரு ஆள். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. யாராவது அவங்க மறிக்கிறதுக்கு முன்னாலே இவ்வளோ ஆயத்தம் யாராவது பண்ணுவாங்களா? ஆனால் கர்த்தர் அவங்கள தைரியப்படுத்தியிருக்காரு. போன வெள்ளிக்கிழமை அவங்க காதில் பாட்டு சத்தம் கேட்குது. குமாரை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏதாவது மியூசிக் worship டீம் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கியா? நான் சொல்ல சரியா? அப்போ இல்லை, அதெல்லாம் இல்லை. அப்போ இதுதான் பரிசுத்தவான்களுடைய மரணம். என் ஒய்ஃப் இறந்தபோது டிபிஎம்முடைய senior most person pastor MT Thomas என்னை கூப்பிட்டுருந்தார். இங்கே வா, உன் ஒய்ஃப் மூலம் நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம். அவள் ஓட்டம் முடிஞ்சுது, உன் ஓட்டம் இருக்குது, அழணும்னு நினைக்கிறே அழு. சார் அழாதன்னுவான், நீ அழு, தப்பு கிடையாது. அவள் தேவ சமூகத்தில் பாடி ஆராதித்து கொண்டிருக்கிறாள். அப்போது அதே போல் இந்த நாட்களில் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரே ஒரு வசனம் தான் மைண்டில் வந்தது. அது மட்டும் சொல்கிறேன், நான் பிரசங்கம் பண்ணல. வேதம் சொல்லுகிறது, விருந்து வீட்டுக்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டுக்கு போவது, இதில் எல்லா மனுஷனின் முடிவும் காணப்படும். உயிரோடு இருக்கிறவன் இதை தன் மனதில் சிந்திப்பான். உயிரோடு இருக்கிறவங்க இதை சிந்திக்கணும். ஜெஸி வந்து என்னை விடுங்க, தேவ சமூகத்துக்கு போகிறேன்னாங்க. அதுதான் வந்து குவாலிட்டியான ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் லைஃப். அது சமீபத்தில் ஒரு வயசான 78 வயசு 80 வயசு தாத்தா பாட்டியம்மா ஜெபம் பண்ண வந்தாங்க. எதுக்குன்னு கேட்டேன். ஆயுசு நாட்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயான்னாங்க. அதனால் அடிக்கடி குமார் பாஸ்டர் என்னை வந்து உற்சாகப்படுத்துவார். என்ன சொல்வார்னா, அதிக நாட்கள் வாழ்ந்த மனிதன் மெத்துசலாம் பைபிளில். அவர் அடிக்கடி என்கிட்ட பேசுகிறது, அதிக நாட்கள் வாழ்ந்தது யார்? மெத்துசலாம். உங்களை பார்த்து நான் கேட்குறேன், மெத்துசலாம் பைபிள் என்னென்ன பண்ணியிருக்காரு?
என்னென்ன பண்ணியிருக்கார்? மெத்தூசலா எதாவது பண்ணியிருக்காரா? ஆதாம் ஏவாள் நோவா காலத்திலலாம் வாழ்ந்தார். மெத்தூசலாம் எதாவது பண்ணியிருக்காரா? ஓ, அதாவது நம்ம ஸ்டைலில் சொன்னால் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை மெத்தூசலா. ஆனால் அத்தனை வருஷம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் நமக்கு தெரியல. அப்போது ஜஸ்ட் 54 years old our dear sister. ஆனால் அவங்க மரித்து மின்னு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆமேன். என் கேள்வி என்னென்னா, நம்ம லைஃப் எப்படி? அவங்கள பற்றி புகழ்ந்துட்டு போகிறதெல்லாம் இங்கே ஒன்றும் நான் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. நம்ம லைஃப் எப்படி? நம்முடைய பிள்ளைகள் எழும்பி நம்மை பாக்கியவதி என்று சொல்வார்களா? அதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். யாக்கோபு சொல்கிறாரு, நம்ம உயிரோடு இருந்தால் கர்த்தர் சித்தமானால் இன்னென்ன பிரகாரம் செய்வோம் என்று சொல்ல வேண்டும் அப்படின்றார். நாளை இது tomorrow is not our day. நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது, தெரியாது. பிரியமானவர்களே, உலகம் ரொம்ப ஷார்ட்டு, ரொம்ப ஷார்ட்டு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த ஒரு வாரத்தில் குமார் நிறையா இன்றைக்கி பகல் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்றே ஒன்று, நம்ம சபைகளில் சொல்லி கொடுக்காத ஒரு உபதேசம், அதை மட்டும் நான் சொல்கிறேன். அவங்க எல்லாரோட ஒப்புரவாயிருக்காங்க. மற்றவர்களோடு கூட இருக்கிற பிரச்சனையும் படுக்கையில் அவங்க சால்வ் பண்ணியிருக்காங்க. மாமியார், மாமனார், பெரியவங்க, சின்னவங்க, அண்ணன் தம்பி, பாஸ்டர் எல்லாம் கேட்கணும். ஆமாம், மத்தேயு எடு, மார்க் எடு, லூக்கா எடு, வெளிப்படுத்தல் எடு, அதெல்லாம் பேசுறது ஈஸி. ஒப்புரவாக்குதல் ஊழியம் என்பது ரொம்ப முக்கியம். படுத்த படுக்கையில் தான் உலகத்தை விட்டு போகிறோன்ற நேரம் வரும்போது கூட அந்த ரீகன்சிலேஷன், இந்த ஒப்புரவாக்குதலை பற்றி சபைகளில் பேசுவது கிடையாது நம்ம. ஆனால் அவங்க இன்றைக்கி சந்தோஷமாக கண்ணை மூடியிருக்காங்க. நம்ம சொல்கிற மாதிரி அவங்க க்ளோரியில் இருக்காங்க, கர்த்தர்கிட்ட போயிட்டாங்க. ஆனால் நம்ம நிலைமை என்ன? நம்ம ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணோமா? முந்தா நாள் ஒரு மதுரையில் ஒரு கூட்டத்தில் பேசுனேன். அங்கே ஒரு சகோதரி ஓடி வந்து அழுதுகிட்டு சொல்கிறா, நான் செம குடிகாரி, நான் குடிகாரர்களை பார்த்துருக்கேன், குடிப்பாங்க பொம்பளைங்கன்னு கேட்டிருக்கிறேன். ஒருத்தி வந்து என்கிட்டே வந்து நான் குடிகாரின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை, உங்கள் ஒய்ஃபு பிரசங்கத்தில் நான் ரட்சிக்கப்பட்டு குடியை விட்டுட்டேன், என் புருஷனும் குடிகாரன், அவன் குடியை விட்டுட்டான், நாங்கள் ரெண்டு பேரும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டோன்றாங்க.
இப்போ ஜெஸி மரித்தும் இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. உயிரோடு இருக்கும்போதே பேசலைன்னா மரித்த பேர் எங்கே பேச முடியும்? ஜோமனோமா ஜோமனோமா. நான் உங்களுக்கு ஒரு ஆல்டர் கால் கொடுக்குறேன். யாருக்கிட்டே பேசாமல் கொள்ளாமல், அண்ணன் வீட்டுக்கு போகாமல், தம்பி வீட்டுக்கு போகாமல், மாமியாரை ஹானர் பண்ணாமல், மருமகளை நேசிக்காமல், ஒரு விசுவாசி வீட்டுக்கு போய் இன்னொரு விசுவாசி வீட்டுக்கு போகாமல், அதாவது இருக்கும் பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும். மனுஷனாலே ஏதாவது பிரச்சனைக்குரியவன் தான். அதனால் இந்த ஃபியூனரல் சர்வீஸில் நான் ஒரு ஆல்டர் கால் கொடுக்குறேன். அப்படியே கண்களை மூடி கையெல்லாம் உயர்த்த வேணாம். உங்கள் இருதயத்தை திறந்து தேவன் பக்கமாய் திரும்புவோம். கைகளை அப்படியே எல்லாம் உயர்த்தி, எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே இந்த பூமியில் நான் யாரோடும் கசப்பாக இருக்கக்கூடாதுப்பா. சாத்தான் ஒருவன் தான் எனக்கு எதிரி, சத்துரு தான் எனக்கு எதிரியை தவிர உலகத்தில் யாரும் எனக்கு எதிரி கிடையாது. ஜெஸ்ஸி கண்ணை மூடும்போது அவ்வளோ மகிமையாக குடும்பத்தெல்லாம் செட்டில் பண்ணி, பிள்ளைகளெல்லாம் செட்டில் பண்ணி, ஓ ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மரணம் அநேகருக்கு வருவது இல்லை ஆண்டவரே. எல்லாரும் கைகளை வைத்து ஜெபம் பண்ணுங்க. எங்கள் அண்ணன் தம்பியோடு நான் நல்லா இருக்கணும், எங்கள் அக்கா தங்கச்சியோடு நான் நல்லா இருக்கணும், என் மருமகா மாமியாரோட நான் நல்லா இருக்கணும், விசுவாசிகளோடு நான் நல்லா இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோடு நான் சரியான உறவு வைக்கணும், எந்த பிரதிபலனும் இல்லாமல் நேசிக்கிற இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான சாயங்கால வேளையில் ஆண்டவர் எங்கள் அன்பு சகோதரிக்காக நாங்கள் எல்லாரும் போராடினோம். 4 வருஷமாக போராடினோம். என்றாலும் ஆண்டவரே, இந்த வியாதியின் வழியாக, இந்த உபத்திரவத்தின் வழியாக உம்முடைய சன்னிதானத்துக்கு வருவது உமக்கு சித்தமாக இருக்கிறதற்காக அது உமது சித்தம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். எங்கள் சகோதரி சற்று நேரத்துக்கு முன்பு பேசினாங்க. ஹீப்ரு சாப்டர் 11, விசுவாசத்திற்காக சாக கொடுத்தவர்கள் ஆண்டவரே விடுதலை அடைய சம்மதிக்கவில்லை. இயேசுவே, இந்த சாயங்கால நேரத்தில் எங்கள் குடும்பங்களுக்கு நாங்கள் சாட்சியாய், எங்கள் சபைக்கு நாங்கள் சாட்சியாய், ஆண்டவர் எங்கள் பிரதர்ஸுக்கு சிஸ்டர்ஸுக்கு நாங்கள் சாட்சியாய் வாழவும், ஆயிராயிரமான ஆத்துமாக்களை உம்முடைய ராஜ்யத்துக்கு கொண்டு வரவும் முதலாவது எங்களை உருவாக்கும் ஆண்டவரே, எங்களை உருவாக்கும். எங்கள் சகோதரியை போல ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை செய்யவும், கிறிஸ்துவோடு ஒப்புரவாகுங்கள் என்று சொன்னது போல நாங்கள் ஒப்புரவாக உதவி செய்யும்.
தொடர்ந்து நாளைக்கு நடக்க போகிற எல்லா ஆண்டவரே சர்வீஸில் நம்முடைய கிருபை இருக்கட்டும். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஹார்வெஸ்ட் சர்ச்சுக்காக ஜெபம் பண்ணுங்க. எல்லா விசுவாசிகளும் ஆலயத்துக்கு வரட்டும், ஆண்டவரை நேசிக்கட்டும். ஆமென். கர்த்தருடைய தாசனை தைரியப்படுத்தும். அதே போல மண்டே NLCCயில் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும், வெளியரங்கமாகட்டும். இந்த ஃபியூனரல் சர்வீஸில் ஒரு ரிவைவல் வரட்டும். அந்த ரிவைவல் சென்டர் அது. So, Lord, we need such a mighty and glorious revival, oh God. உம்முடைய மகிமை உள்ள எழுப்புதலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உம்முடைய தாசனையும் விசேஷமா அன்பு மகளையும் மகனையும் தைரியப்படுத்தும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் வருவோம், பேசுவோம், ஜெபம் பண்ணுவோம், போயிடுவோம். கடைசி அந்த வீட்டுக்குள்ள எங்கள் அன்பு சகோதரன் குமாரும் அந்த ரெண்டு பிள்ளைகளும் அந்த தாயும் ஆண்டவர் இருப்பாங்க. கர்த்தரோ அந்த வீட்டுக்குள் பெரியவராய் இருப்பீர். அந்த வீட்டை வேற ஒருவரால் நிரப்ப முடியாது, நீர் ஒருவரை நிரப்புவீர். உம்முடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும், பரிசுத்த நாம மகிமைப்படும். எந்தெந்த பரிசுத்தவான்கள், எந்தெந்த பாஸ்டர்ஸ், லீடர்ஸ், மிஷினரிஸ் எங்கெங்கிருந்து வரணுமோ எல்லாரையும் கூட்டி கொண்டு வாரும். உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you.